بحبيب الله طه المصطفى بدر الكمال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. தொடர் அறுபத்தி எட்டு. மூமின்களை பார்த்து இறைவன் சொல்கின்றான், உங்களுடைய செயல்களை பாழாக்கி விடாதீர்கள். ஒரு மூமின் என்னவெல்லாம் செய்வார்? தொழுவார், நோன்பு வைப்பார், ஜகாத்து கொடுப்பார், ஹஜ்ஜி செய்வார், சதகாக்களை அள்ளி அள்ளி கொடுப்பார், நிறைய நல்லறங்களை செய்வார், திக்ரு செய்வார், குர்ஆன் ஓதுவார், உது செய்வார், தொழுகையிலே உபரியான தொழுகைகளை நிறைவேற்றுவார். இப்படி அவருடைய வாழ்விலே நெடுகிலும் இஸ்லாம் கலந்து வாழ்வியல் அமைக்கப்பட்டிருக்கும். இது ஒரு மூமினுடைய வாழ்வியல். அப்ப அந்த மூமினை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், உங்கள் அமல்களை செயல்களை நீங்கள் பாழாக்கி விடாதீர்கள். அது எப்படி பாழாகும்? சஹாபாக்களுக்கு இந்த சந்தேகம் இருந்தது, அது எப்படி பாழாகும் அந்த செயல்கள் அப்படிங்கிற அந்த சந்தேகம் இருந்துச்சு. எப்படி பாழாகும் அப்படிங்கிற அந்த விளக்கத்தை கொடுக்கும் போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆமா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப நமக்கு இன்னைக்கு அந்த விளக்கத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம், எப்படி நம்மளுடைய செயல்கள் பாழாகும் என்கின்ற அந்த விளக்கத்தை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான். சூரத்துல் முஹம்மது என்கின்ற அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல், அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், தூதருக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு சொன்ன சொன்ன உடனே தொடர்ந்து அல்லாஹ் சொல்வான், வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை பாழாக்கி விடாதீர்கள். அப்போ அமல்களை பாழாக்கி விடாதீர்கள் என்று மூமின்களுக்கு அல்லாஹ் ஏன் உபதேசிக்கிறான்? எப்படி அது பாழாகும் என்று சொன்னால், ஷிர்கு அந்த அமல்களை பாழாக்கிவிடும். நீங்க உலகத்துல எவ்வளவு நல்லறங்களை செய்தாலும் சரி, ஒரு துளி ஷிர்க் என்பது, ஒரு சிறிய ஷிர்க் என்பது உங்களுடைய அமல்கள் எல்லாவற்றையும் அழித்து நாசமாக்கிவிடும். அதற்கான கூலி மறுமை நாளிலே கிடைக்காது. அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹ் ஷிர்கை குறித்து எச்சரிக்கிறான். அஹ்பத அமாலஹும், அவர்களுடைய அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும் என்கின்றான். யார் இணை வைக்கிறாரோ, வமை யுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவருடைய அமல்கள் அழிக்கப்படும் என்று அல் குர்ஆன் பேசுகிறது. அப்ப ஷிர்க் என்ன செய்யும்? நம்ம அமல்களை பாழாக்கிவிடும். அதுல மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபி நபித்தோழர்களுக்கு உபதேசிக்கும் பொழுது கூட இந்த செய்தி என்ன செய்யறாங்க, முன்வைக்கின்றார்கள். அப்ப அமல்கள் பாழாகுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன? இந்த ஷிர்க் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பால் வந்து தண்ணியில ஒரு துளி விழுந்தா தண்ணீர் கெட்டு போகாது. தண்ணி வந்து பால்ல விழுந்தாலும் பால் கெட்டு போகாது. ஆனால் விஷம் ரெண்டுலையும் ஒரு ஒரு துளி விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டுமே கெட்டு போயிடும். அதே நிலைதான் ஒரு மூமினுடைய நிலை. ஷிர்க் என்பது அவனுடைய உள்ளத்திலே புகுந்து விட்டது என்றால் அவனுடைய எல்லா அமல்களும் கெட்டு போய்விடும், அழிக்கப்பட்டு விடும், பாத்திலாகிவிடும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஷிர்க்குடைய விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஷிர்க் என்பது கையெடுத்து கும்பிடுவதோ அல்லது ஒரு சிலைகளுக்கு முன்னால் போய் நிற்பதோ மட்டுமல்ல, அதுவும் கூடதான். ஆனால் நம் நாவுகளால் மொழியக்கூடிய வார்த்தைகளிலே இணை வைப்பு வந்துவிடக்கூடாது, செயல்களில் வந்துவிடக்கூடாது, நம்முடைய எண்ணங்களில் வந்துவிடக்கூடாது. இது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம், நாம் கவனம் எடுக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இங்கே உங்களுடைய செயல்களை பாழாக்கி விடாதீர்கள் என்று உபதேசிக்கின்றான். நீங்க எல்லா அமல்களையும் செய்துவிட்டு கூடுதலாக ஷிர்கையும் செய்தால் இந்த அமல்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும், ஷிர்கு தான் முந்தி நிற்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விஷத்தை போன்றது ஷிர்க். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.